அவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு புது வருஷத்துல பிரவேசிக்க போகிறீங்க. இந்த வருஷத்தின் கடைசி நாளுக்குள்ளே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை துதிக்கணும். இந்த நாள் முழுவதும் அதிகமாக ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்க. எதுக்காக துதிக்கணும் தெரியுமா? யோவேல் 2ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல, நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவர் நடத்தின பாதை சிந்தித்து பாருங்க. அதிசயமாய் நடத்தி இருக்கிறார். நம்ம செய்த பாவத்திற்கு தண்டனை கொடுத்திருந்தா அழிஞ்சு போயிருப்போம். ஆனால் மிகுந்த கிருபையின்படி நம்மை மன்னித்தார். நம்முடைய சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் எழும்பினாங்களே, அந்த மனிதர் கையில் ஒப்பு கொடுத்திருந்தா அழிஞ்சு போயிருப்போம். ஆண்டவர் விட்டு கொடுக்காம பொல்லாத மனிதர்கள் கைக்கு விலக்கி காத்து கொண்டார். பொல்லாத பிசாசு கர்ஜிக்கிற சிங்கம் மாதிரி எழும்பி வந்தானே, நம்மை பட்சிக்கும்படி வந்தானே, நமக்கு விரோதமாய் மந்திரவாத பில்லிஷோன் இந்த ஆவிகளுடைய போராட்டம்லாம் வந்தது. ஆண்டவர் விட்டு கொடுத்திருந்தா நம்ம இல்லாம போயிருப்போம். ஆண்டவர் விட்டு கொடுக்கல, அதிசயமாய் நமக்காக யுத்தம் பண்ணினார், ஜெயம் கொடுத்தார், பிசாசின் கிரியைகளை அழித்தார், அற்புதமாய் நடத்தினார். அதே மாதிரி தான் வியாதி வந்தது, ஒரு விபத்து நேரிடுகிற சூழ்நிலை வந்தது, கர்த்தரோ பாதுகாத்தார். நினைச்சு பாருங்க, எவ்வளவு அதிசயங்கள் அவர் அதிசயமாய் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதையெல்லாம் நினைத்து நினைத்து ஆண்டவரை துதிக்கணும். இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களுக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு பசி பட்டினில இருக்க வச்சாரா? இல்ல இல்ல, ஆண்டவர் அனுதினம் போஷித்தார். உடையே இல்லைங்க, நான் அரை நிர்வாணமா இருக்கிற ட்ரெஸ்ஸே இல்லைன்னு விற்க வச்சாரா? உடுத்து வைத்தார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வீடு, வேலை, உங்களுக்கு சம்பாதிக்கிற வாய்ப்பு, ஒரு குடும்பம், உறவுகள், உங்களை நேசிக்கிற ஆட்கள், உங்களுக்கு ஒரு சபை, ஆராதனை, ஊழியர்கள், எத்தனை ஆசீர்வாதம் தந்திருக்கிறார். அதையெல்லாம் நினைத்து நினைத்து ஆண்டவரை துதிக்கணும். இந்த வருஷத்தில் எத்தனை புயல் காற்றுகள், பூமி அதிர்ச்சிகள், எத்தனை மரணங்கள், யுத்தத்தினாலே மரணம், பூமி அதிர்ச்சியிலே மரணம், இயற்கை சீற்றத்தினாலே மரணங்கள், எவ்வளவோ மரணங்கள் செய்திகளை கேள்விப்பட்டோம். நாமோ பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். அவங்கள விட நாம் என்ன பெரிய பரிசுத்தவான்களா? அவங்கெல்லாம் பாவம் செய்தனால அழிஞ்சிட்டாங்க, நான் பரிசுத்தமா இருந்தேன்னு சொல்ல முடியுமா? இல்லையே. தேவனுடைய கிருபை. அதெல்லாம் நினைத்த ஆண்டவரே என் மேல இரக்கம் வைத்து மன்னித்து அதிசயமாய் நடத்தி வந்தீரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு துதிக்கணும். நீங்க நன்றி உள்ளவளாக இருந்தா புது வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்.
அதனால சொல்றீங்களா? அப்படியே ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, இந்த வருஷம் முழுவதும் என்னை அதிசயமாய் நடத்தி வந்தீங்களே, நான் உங்களை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், நன்றி சொல்லுகிறேன். என்னை பாதுகாத்தீங்க, எனக்கு நன்மை செய்தீங்க, என் தேவையை சந்தித்தீங்க, ஆண்டவரே என்னை சுகமாக்கினீங்க, எனக்கு துணை நின்றீங்க. நீங்க செய்த நன்மைகள் எண்ணி முடியாதவைகள். எல்லாவற்றிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று உம்மை துதிக்கிறேன். புது வருஷத்திற்கும் எனக்கு நீங்க வைத்திருக்கிற ஆசீர்வாதத்திற்காக இப்பொழுதே உம்மை துதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.